அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் பதினாலு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி மாதத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி திதி, அதோடு சேர்ந்து வரக்கூடிய காரடையான் நோன்பு. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, இன்று மாலை ஒரு ஏழு மணிக்கு மேலே நம்ம வீட்டில் நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிய சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. நிறைய பேரோட கவலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் பணம் தங்க மாட்டேங்குதுங்க, நகையும் தங்க மாட்டேங்குது. எங்கள் வீட்டில் நாலு பேர் சம்பாதிக்கிறோம், ஆனால் எங்களால் பெரிதாக ஒரு சேமிப்பு பண்ண முடியல. ஒரு இடம் வாங்குகிறோம், அல்லது ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறோம், ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறோம், அல்லது ஒரு நகை வாங்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் எங்களால் எதுவுமே பண்ண முடியல. வரதும் செலவு பண்ணுறதும் போகிறதுமா இருக்குது. நிலையாக எங்கள் வீட்டில் லக்ஷ்மி வாசம் செய்யணும், பொன்னும் பொருளும் சேரணும் நினைக்கிறவங்க இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் செய்யுங்க. இப்போ வாங்க அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சக்தி வாய்ந்த வழிபாட்டுக்கு தேவையானது ஒரு மண் பாத்திரம். அதுவும் இதை மாதிரி வாய் அகலமான மண் பாத்திரம் இருப்பது நல்லது. நீங்கள் கண்ணாடியும் எடுத்துக்கலாம், அல்லது என்கிட்ட பெரிய அகல் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம், அல்லது செராமிக் பவுல் என்கிட்ட கொஞ்சம் பெருசாக இதை மாதிரி அகலமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம். தினம்தோறும் நம் பயன்பாட்டுக்கு உள்ளதை நம்ம சமையலில் பயன்படுத்துறதுக்கு இருக்கிறத நம்ம எடுக்கக்கூடாது. சில பொருட்கள்லாம் நம்ம பூஜைக்குன்னே வச்சுருப்போம். அப்படிப்பட்ட பொருட்களை நீங்கள் எடுத்து செய்யும்போது தான் அதில் இருக்கக்கூடிய தூய்மை வந்து நம்ம செய்யக்கூடிய பூஜையை வந்து முழு பலனை நமக்கு பெற்றுத்தரும். இப்போ நான் இதை மாதிரி ஒரு மண் பாத்திரம் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து நல்லா மஞ்சளை வந்து சுற்றிலும் நான் வந்து நல்லா தடவி இருக்கிறேன். ஏன்னா இது வந்து நான் எனக்கு எப்பெல்லாம் நேரம் இருக்குதோ பௌர்ணமி அன்னைக்கு இந்த பூஜையை நான் செய்வேன். கை மேல் பலன் தரக்கூடியது இந்த பூஜை. இதுக்கு முன்பே நான் வந்து இந்த பூஜையை நம்ம சேனலில் நான் கொடுத்துருக்கிறேன். நிறைய பேர் செஞ்சுட்டு நல்ல பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. போன வருஷமும் நான் ஏதோ ஒரு பௌர்ணமிக்கு நான் இதை உங்கள் கூட ஷேர் பண்ணேன். செஞ்சுட்டு நிறைய பேர் இந்த பூஜை செஞ்சதுக்கு அப்புறம் தான் என்னால் வந்து ஒரு மோதிரம் நான் வாங்கினமா, நான் வந்து ஒரு என் பொண்ணுக்கு வந்து ஒரு கம்மல் வாங்கினேன் அப்படின்ட்டு நிறைய பேர் நம்ம கூட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதனால தான் இன்னைக்கு வந்து காரடையான் நோன்பு, மாசி கடைசி வெள்ளி, அதோட மாசியோட கடைசி நாள், நாளை பங்குனி ஆரம்பிக்கிறது. அதனால நம்ம வந்து இன்னைக்கு இதை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இதை மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம இதில் வந்து ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தையை எழுத போகிறோம். அது என்ன வார்த்தை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட்சய அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் எழுத போகிறோம். அது குங்குமத்தாலையும் நான் வந்து பச்சை கற்பூரமும் கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். ஏதாவது வந்து ஒரு வாசனை பொருள் நம்ம அங்கே சேர்க்கும் பொழுது நல்ல ஒரு தன ஆகர்ஷண சக்தி அப்படிங்கிறது ஏற்படும். நீங்கள் வந்து பச்சை கற்பூரம் சேர்க்கலாம், அல்லது ஜவ்வாது சேர்க்கலாம், அல்லது ஏலக்காய் பொடி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை சேர்க்கலாம். இப்போ நம்ம இதை தண்ணீரோ அல்லது பன்னீரோ கலந்து மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மேலே இருக்கக்கூடிய இடத்துல அட்சய அப்படிங்கிற அந்த எழுத்தை வந்து நம்ம எழுத போகிறோம். அந்த அட்சய அப்படின்னா என்றும் குறைவில்லாதது.
எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கக்கூடியது, எப்பொழுதும் நிறைந்து காணப்படுவது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அட்சய திருதியை அதெல்லாம் நம்ம அதுக்காக தான் அதில் அட்சய அப்படிங்கிற அந்த வார்த்தை வருது. ஸோ இதை நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு ஜஸ்ட்டு உங்களுடைய வலது கை மோதிர விரலால் நீங்கள் எழுதுங்க. ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. உங்களுக்கு அது புரிகிற மாதிரி இருந்துச்சுனாலே போதும். இப்போ நம்ம அதையும் எழுதி ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம அட்சய அப்படிங்கிற இந்த வார்த்தையை நம்ம வந்து எழுதியாச்சு. எழுதிட்டு இதை வந்து எங்கே செய்யணும்னு சில பேருக்கு யோசனை இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் பூஜை அறை இருந்ததுன்னா பூஜை அறையில் அமர்ந்து செய்யலாம். அல்லது ஷெல்ஃப் அப்படின்னா அந்த ஷெல்ஃபுக்கு கீழே நீங்கள் தரையில் அமர்ந்து இதை செஞ்சுட்டு ஷெல்ஃபில் மகாலட்சுமி தாயார் படமோ அல்லது பெருமாள் படமோ இருந்ததுன்னா நீங்கள் அங்கே வச்சிடலாம். இப்போ நம்ம இதை மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு இதில் வந்து நீங்கள் நிறையிற மாதிரி பச்சரிசியை வந்து வைக்கணும். இரண்டு கைகளாலையும் எடுத்து பச்சரிசியை மூன்று முறை இதில் இப்படி இப்படி போடணும். அப்படி போடும்பொழுது நீங்கள் அட்சய அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிக்கிட்டே நீங்கள் வந்து போடலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பௌர்ணமியில் நிலவுக்கு சந்திரனுக்கு உரிய தானியம் நெல். அந்த நெல்லுக்கு பதிலாக நம்ம பச்சரிசியை போடுறோம். பௌர்ணமியில் இந்த பச்சரிசியை பயன்படுத்தி நாம் செய்யக்கூடிய அனைத்து வழிபாடுகளும் நமக்கு முழு பலனை பெற்றுத்தரும். ஏன்னா அரிசி நவதானியங்கள்ல நெல்லுக்கு தான் முதன்மை இடம். அதனால நம்ம அரிசியை வந்து நம்ம போடுறோம். இப்போ நான் ஒரு கையில் மொபைல் வச்சிருக்கிறதால நான் ஜஸ்ட் ஒரு கையால் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஒவ்வொரு முறையும் போடும்போது நீங்கள் வந்து ரெண்டு கையால் நிறைவாக எடுத்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக கீழெல்லாம் சிந்தாமல் அட்சய அட்சய அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போடுங்க. நம்ம அழகாக பச்சரிசியை வச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வைக்க வேண்டிய இரண்டு முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய வெள்ளி நகை ஏதாவது நீங்கள் வைக்கலாம். நான் வந்து வெள்ளி காசு வச்சுருக்கிறேன். அதுவும் இதை மாதிரி லக்ஷ்மி படம் போட்ட காசு, கஜலட்சுமி படம் போட்ட காசு நம்ம வைப்பது அப்படிங்கிறது நல்லது. இது வெறும் பூஜை பர்பஸுக்கு மட்டுமே நான் பயன்படுத்துகிறேன். ஸோ வெள்ளி காசு ஒன்று. அதுக்கப்புறமேல் வந்து தங்கத்தில் ஏதாவது ஒரு நகை, உங்ககிட்ட இருக்கக்கூடிய நகை, நான் இன்னைக்கு வந்து மோதிரம் வந்து வச்சிருக்கிறேன். இதை மாதிரி நீங்கள் செய்வதன் மூலமாக குறைவில்லாத தனம், தனமும் வரும், தானியமும் நம்மிடம் வந்து சேரும். அதாவது நகை வாங்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு நகை வந்து சேரும். அடமானத்தில் இருக்கக்கூடிய நகை உங்கள் வீடு தேடி வரும். சில பேர்லாம் சொல்லுவாங்க, அடமானத்தில் வச்சுட்டேன், என் நகை என்ன டிசைனில் கூட இருக்குதுன்னு எனக்கு தெரியல, நான் ஒரு ஃபோட்டோ கூட அந்த நகையை எடுக்கலை, என் கணவர் போய் பேங்க்கில் அடமானம் வச்சுட்டாரு, ஒரு ஃபோட்டோ இருந்தாவது அந்த நகை எப்படி இருக்குதுன்னு நான் எனக்கு தெரியும், என் பசங்களும் அந்த நகையை பார்த்ததில்லை அப்படின்ட்டு சில பேர் சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த நகை மீண்டும் உங்களிடம் வந்து அதை நீங்களோ உங்களுடைய பிள்ளைகளோ போட்டு அழகு பார்க்கும்படி வந்து ஒரு சூழலை இந்த வழிபாடு உங்களுக்கு ஏற்படுத்தும். இதை மாதிரி செஞ்சுட்டு இது கூட உங்ககிட்ட இருக்கக்கூடிய ரூபாய் ஏதாவது நூறு ரூபாயோ அல்லது இரநூறு ரூபாயோ ஐநூறு ரூபாயோ என்ன உங்ககிட்ட இருக்குதோ, அப்படி எதுவுமே முடியலன்னா கூட ஜஸ்ட்டு பதினோரு ரூபாய் நாணயங்களை வைங்க. இதற்கு மேலே வந்து ஒரு பூவையும் நீங்கள் இதை மாதிரி வச்சிடுங்க.
ஜஸ்ட்டு பூவையும் வச்சுடுங்க. இப்போ சில சகோதரிகள் எங்ககிட்ட எதுவுமே தங்கம் வெள்ளி இல்லை அப்படின்னா நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு யோசிப்பீங்க. அதற்கு பதில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், இதான் மாதிரி நீங்கள் அந்த பிரியாணி இலையில, பிரிஞ்சி இலையில தனம் தானியம் வசி வசி அப்படிங்கிறத எழுதி நீங்கள் வைக்கலாம். பவுனு அந்த தங்கம் வெள்ளி இருக்கிறவங்களும் இதை எழுதலாம், இல்லாதவங்களும் எழுதி வைக்கலாம். நம்மளுடைய சேனல்ல நிறைய முறை இந்த வசி வசி அப்படிங்கிற வார்த்தைகளை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, வசி வசினா அது உங்ககிட்ட வரணும்னு நீங்கள் தினம்தோறும் கூப்பிடுறீங்க. நேற்று இன்னைக்கு கூட நம்ம இதில் சொல்லியிருந்தோம், சோடச கலையில் வசி வசி சர்வமும் வசி சகலமும் வசி அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதை சொல்லுங்கன்ட்டு. நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு வசி அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறீர்களோ அந்த அளவுக்கு அனைத்து நல்லவைகளும் உங்களிடம் வந்து சேரும். ஸோ இதை மட்டும் நீங்கள் வச்சிடுங்க. இன்றைய இரவு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. எப்போ இதை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் வந்து வானத்தில் நல்ல பிரகாசமாக ஒளி வீசிட்டு இருக்கும் போது தான். சில பேர் கேட்கலாம், இன்னைக்கு வந்து மதியத்தோட முடிஞ்சிடுது பிர பௌர்ணமி, காலையில் சூரிய உதயத்தின் போது பௌர்ணமி திதி இருக்கிறதால இன்னைக்கு நாள் முழுவதும் நம்ம பௌர்ணமி கணக்குன்னு எடுத்துக்கலாம். ஸோ அதனால் இன்னைக்கு நீங்கள் இரவு எந்த நேரமானாலும் ஆனால் வானத்தில் நல்ல நிலவு பிரகாசமாக ஒளி வீசிட்டு இருக்கணும். ஒரு ஏழு மணியிலிருந்து நீங்கள் இதை செய்ய ஆரம்பிக்கலாம். பூஜை அறையில் வச்சிடுங்க, இரவு முழுவதும் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் நீங்கள் இந்த தங்கம் வெள்ளியெல்லாம் இருக்கிற இடத்துல வச்சிடுங்க. இந்த தனம் தானியம் வசி வசி அப்படிங்கிறது இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்கள் அரிசி பானையில் வச்சிடலாம். பணத்தை எடுத்து நம்ம பயன்படுத்துறதுக்கு எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் அரிசி பானையில் பச்சரிசிலையும் வைக்கலாம் அல்லது புழுங்கல் அரிசிலையும் வைக்கலாம், அது நம்மளோட விருப்பம். அரிசியை நம்ம சக்கரை பொங்கல் ஏதாவது செய்ய பயன்படுத்திக்கலாம். இதை வந்து ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்களேன், ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால் இந்த தடவை நீங்கள் தங்கமோ வெள்ளியோ இல்லாமல் செய்கிறீங்க, நிச்சயமாக அடுத்த பௌர்ணமிக்குள்ளர மகாலட்சுமி தாயே எனக்கு ஏதாவது ஒன்று வாங்குறதுக்கு நீ அருள் புரியணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தாயார்கிட்ட ஒரு கோரிக்கையை இன்னைக்கு வைங்க. ஏன்னா சந்திரன் பிரகாசமாக இருக்கக்கூடிய அந்த பௌர்ணமி தினத்துல தாயாரும் ரொம்ப மன மகிழ்ந்து பக்தர்கள் கேட்கக்கூடிய வரங்களை அள்ளி தருவார். ஏன்னா அவர் வந்து சந்திரனோட சகோதரி தான். ஸோ வந்து அந்த நாளில் நம்ம கேட்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.